ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நாம் வேதனைப்படுகிற கலங்குகிற காரியத்திலே தேவன் ஒரு அற்புதத்தை இந்த நாளிலே செயல்படுத்த போகிறார். என்ன செய்ய போறேனே தெரியலையே ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க கலங்குறீங்களா? நீங்க கலங்குற காரியத்துல ஒரு அற்புதம் தேவன் செயல்படுத்த போகிறார். இந்த பிரச்சனையிலிருந்து எப்படி வெளிவர வேண்டும் என்று சொல்லி எனக்கு தெரியலேன்னு சொல்லி நீ கலங்கலாம். அதிலிருந்து வெளிவரும்படியான காரியத்தை தேவனுடைய வாழ்க்கையிலே செயல்படுத்த போகிறார். இந்த நாளில வாசிக்கிறேன் கேளுங்க. 2 நாளாகமம் 20ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம். சகல யூதா கோத்திரத்தாரே, எருசலேமின் குடிகளே, ராஜாவாகிய யோசபாத்தை கேளுங்கள். நீங்கள் அந்த ஏராளமான கூட்டத்திற்கு பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார். இந்த யுத்தம் உங்களுடையதல்ல, தேவனுடையது. இந்த ஏராளமான கூட்டத்திற்கு நீங்க பயப்படாமலும் கலங்காமலும் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் அங்கு சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இந்த நாளிலும் ஏராளமான பிரச்சனைகள் வழியாக, போராட்டத்தின் வழியாக நான் கடந்து சென்று கொண்டிருக்கிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு கலக்கத்தோடே நான் கடந்து போகிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒரு வெளிச்சம் வராதா, இந்த பிரச்சனை தீராதா என்று சொல்லி நீ கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். உன் வேதனையான சூழ்நிலை தான், ஓடி ஓடி ஒளிகிற ஒரு சூழ்நிலை. ஆண்டவரே, என் குடும்பத்தெல்லாம் விட்டு இந்த கடன் பிரச்சனை நிமித்தம் நான் பரதேசியாய் சுற்றி கொண்டு இருக்கிறேன்னு சொல்லி நீ கலங்கி தவிக்கிறாயா? கடன்காரர்களுக்கு பயந்து ஓடி ஒளிந்து கொண்டு இருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாயா? அல்லது குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை நிமித்தம் நான் மனமுடைந்து போயிருக்கிறேன் என்று சொல்லி கலங்கி தவித்து கொண்டிருக்கிறாயா? எல்லாவற்றிற்கும் ஆண்டவர் முற்றுப்புள்ளி வைக்கும்படியாக நீ இந்த காரியத்தை குறித்து நீ கலங்க வேண்டாம், இந்த காரியத்தை குறித்து நீ திகைக்க வேண்டாம். இந்த யுத்தம், இந்த பிரச்சனை தேவனுடையதாய் காணப்படுகிறது. இதுல அநேக காரியங்களை நீ கற்றுக்கொள்ள போகிறாய். இது நிமித்தம் நீ பெரிய காரியங்களை செய்யும்படியான ஒரு அனுபவத்திற்குள்ளாக நீ கடந்து வரும்படியாக தேவன் இந்த நாளிலே இதை அனுமதித்திருக்கிறார். இந்த நாளிலும் உம்முடைய பிரமாணங்களை நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனால் உம்முடைய பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன் என்று சொல்லி தாவீது சொன்னது போல அநேக உபத்திரங்கள் வழியாக, நெருக்கத்தின் வழியாக நீ நடந்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, நீ இந்த ஏராளமான கூட்டத்தை பார்த்து பயப்படாத, பிரச்சனையை பார்த்து நீ பயப்படாத, உன் வியாதியை பார்த்து பயப்படாத, இந்த நாட்கள் நீ கலங்கி தவிக்காத, உனக்கு விரோதமாய் நிற்கிறவர்களை பார்த்து பயப்படாத. நான் உன் கூட இருக்கிறேன், நான் உனக்காக யுத்தம் பண்ணுவேன், நான் உனக்காக வழக்காடுகிற தேவனாய் இருக்கிறேன், உனக்காய் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறேன். எந்த இடத்துல உன்னை மேன்மைப்படுத்தணுமோ அந்த இடத்துல மேன்மைப்படுத்தும்படியாய் நான் கடந்து வந்து விட்டேன். நீ இந்த காரியத்தை குறித்து பயந்து பயந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே என்ன நடக்க போகிறதோ என்று சொல்லி பயந்து பயந்து ஏதோ ஒரு காரியத்தை குறித்து நீ கலங்கி தவித்து கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்றைக்கு உன்னை பார்த்து சொல்றாரு, நீ பயப்படாமலும் கலங்காமலும் இரு. இதோ இந்த காரியத்துல நான் ஒரு அற்புதத்தை செய்யும்படியாக உன்னுடைய வாழ்க்கைக்குள்ளாய் நான் கடந்து வந்திருக்கிறேன். நீ ஏன் கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறாய்? ஏன் மனம் உடைந்து போய் கொண்டு இருக்கிறாய்? எல்லாவற்றையும் என்னுடைய கரத்திலே கொடுத்து விடு. ஏன்னா நான் உனக்காக யுத்தம் பண்ணவும், நான் உனக்காக வழக்காடவும் நான் வந்து விட்டேன் என்று சொல்லுகிறார். அந்த பிரச்சனையை பார்த்து சொல்லுங்க, இந்த பிரச்சனை தேவனுடையதாய் மாறப்போகிறது. இந்த பிரச்சனை தேவனுடையது. அவர் எனக்காக இந்த காரியத்திலே வழக்காட போகிறார். இந்த காரியத்திலே எனக்காக ஒரு யுத்தம் பண்ண போகிறார். என்னுடைய குடும்பத்துக்குள்ளாய் சமாதானத்தை கொடுக்க போகிறார். என் குடும்பத்திலே சந்தோஷம் கடந்து வரப்போகிறது. இந்த நாட்களில் எல்லா பிரச்சனைகளும் எல்லா போராட்டங்களும் இந்த நாட்களில் பிசாசின் கிரியைகளையும் முற்றிலுமாய் தேவனின் குடும்பத்தை விட்டு அகற்றி போட போகிறார். நான் சந்தோஷம் மகிழ்ச்சியுமாய் வாழப்போகிறேன் என்று சொல்லி அந்த பிரச்சனைகளை பார்த்து பேசுங்க. அந்த பிரச்சனைகளை பார்த்து நீங்க கலங்காமலும் திகையாமலும் இருங்க. கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதத்தை செய்து ஒரு மாற்றத்தை கொடுப்பார். கண்களை மூடி செபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. அப்பா, உங்களுடைய பிள்ளைகளை பார்த்து நீங்க சொல்றீங்க, நீங்க கலங்குற காரியத்துல, நீ வேதனைப்படுற காரியத்துல நான் ஒரு அற்புதத்தை செய்வேன்னு சொல்லியிருக்கீங்கப்பா. இந்த நாள்ல அந்த அற்புதங்கள் இயேசுவின் நாமத்தினால் ஆண்டவரே இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளையுடைய கூடாரத்திலும் நடைபெறுவதாக ஆண்டவரே. எந்த காரியத்தை குறித்து கலங்கி தவித்து கொண்டு இருக்கிறார்களோ, எந்த காரியத்தை நிமித்தம் மனம் உடைந்து போய் இருக்கிறார்களோ, அந்த காரியத்துல ஒரு அற்புதம் இயேசுவின் நாமத்தில் இன்றைக்கு நடைபெறுவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. அப்பா, இந்த நாளிலும் உன்னை அதிசயங்களை காணப்படுன்னு சொன்ன வார்த்தையின்படி அதிசயங்களை காணப்படுங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.